வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சுவாமி குருநாதர் மாம்பழ கவிச்சிங் திருவிடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுவதும் மற்றும் குருநாதர் ஸ்ரீ பழனி மாம்பழ கவிச்சிங் திருவாமதுடைய திருப்பழனி வெண்பா என்ற அற்புதமான பாராணுவில் பதினேழாவது பாடலுக்கான இசை வடித்து பழனியான திருவிழா சமர்ப்பிப்போம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆடல் அன்னம் காண அலர் தேன் பொழிய வண்டு பாட மயிலாடும் பழனியே நாட அரிய வேதம் கடந்தார் விரிகடல் உண்டோர்க்கு இனிய போதம் கடந்தார் புறம் பழனியே நாட அரிய வேதம் கடந்தார் விரிகடல் உண்டோர்க்கு இனிய போதம் கடந்தார் புறம். வெற்றிவேல் முருகனுக்கு எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபாணி பெருமாள் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் மாம்பழ பழனி மாம்பழ கவிச்சி நான் திருடலே சரம் சரம் முருகாச்சலம். எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா.